வணக்கம். இதில் வந்துட்டு தியானம் பற்றி நான் வந்துட்டு முன்னாடியே வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு நீங்கள் அதை அதன்படி நீங்கள் வந்து இந்த தியானம் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த ஆறு சக்கரங்கள் வந்து சொல்லியிருப்பேன். இந்த ஆறு சக்கரங்கள் மூலமாக நீங்கள் கடைசி சக்கரமான அகுணா சக்கரத்தில் தான் நமக்கு அந்த தியான ஒளி வந்து நமக்கு வந்து தெரியும். அதுதான் வந்துட்டு நம்முடைய ஆன்மா. நம்முடைய ஆன்மா நமக்கு வந்து தெரியுது அப்படி அப்படின்னு அப்படின்னா தான் நம்ம வந்துட்டு இந்த தியானத்தில் வந்து நம்ம வந்துட்டு வந்து ஒரு வெற்றி அடைஞ்சதாக நம்ம வந்து நினைக்க முடியும். இது வெற்றிக்கு அந்த ஒரு கடைசி ஸ்டேஜுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ் தான் இது. அப்போ அதன்படி நீங்கள் உங்களுடைய மனதை நீங்கள் வந்துட்டு ஒரே நிலையில் வைக்கிறதுக்கு தான் உங்களுடைய பிரீத்திங்கை வந்து நீங்கள் கவனிக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து ஆரம்பத்தில் சொல்லிக்கிறது. ஏன்னா உங்க உங்களுடைய அந்த ஒரே சிந்தனையில் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த தியானத்தை நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய குறிக்கோள் வந்துட்டு நிறைவேறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு அதிகமாக இருக்கும்.